Thirumavalavan வந்து இந்து கோவிலில் போய் ஓட்டு கேட்குற மாதிரியான ஃபோட்டோ எடுத்து போட்டு சங்கிங்க வந்து கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்குங்க. அதாவது சனாதன ஒழிப்பு பேசுகிற ஆள் வந்து சனாதனவாதிட்டே போய் ஓட்டு கேட்குறாரு அப்படிங்கிற ஒரு நியாயமான கேள்வி வைக்குதுங்க. அதே கேள்வியை பொன்னாருக்கிட்டையும் Annamalai ட்டையும் கேட்கணும். நீங்கள் நீங்கள் தொடர்ந்து இஸ்லாமியருக்கு எதிராகவும் கிறிஸ்தவருக்கு எதிராகவும் பேசக்கூடிய ஆள், அவங்க ஒழிச்சு கட்டணும் அப்படிங்கிற ஒரு அரசியலை பேசக்கூடிய ஆள் நீங்கள். நீங்களே வெக்கம் இல்லாமல் போயிட்டு கிறிஸ்தவர்கிட்டையும் இஸ்லாமியர்கிட்டையும் ஓட்டு கேட்குறீங்க. மானங்கட்ட சங்கிங்களா? நீங்கள் கேட்குறப்ப அவர் போய் கேட்கக்கூடாதா? அவர் எந்த இடத்துலையும் போயிட்டு தனிநபரை ஒழிச்சு கட்டணும் ஒழிக்கணும் அப்படின்னு பேசுனது கிடையாது பார்த்துங்க. அவர் சனாதன கோட்பாட்டை தான் ஒழிக்கணும்னு பேசுறாரு. இந்த கோட்பாட்டில் ஏற்றத்தாழ்வு இருக்குது, சமமான நிலை இல்லை, அதனால அதை ஒழிச்சு கட்டணும் ஒழிக்கணும் அப்படின்னு பேசுறாரு. நீங்க எப்படி தெரியுமா தனிநபரை ஒழிச்சு கட்டணும்னு பேசுற ஆளு. இஸ்லாமியருக்கு எதிராக இங்கே இருக்க பெரும்பான்மை இந்துக்களை தூண்டி விடுறது, ஆனால் அடிடா வெட்ரா கொல்டான்னு. அதே மாதிரி கிறிஸ்தவனா கிறிஸ்தவனுக்கு எதிராக தூண்டி விடுறது, அங்கே பண்ணீங்களே மணிப்பூர்ல, அந்த மாதிரி ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. நீங்க பேசுற அரசியல் வேற, அவர் பேசுற அரசியல் வேற. அவரே இப்போ ஓட்டு கேட்கக்கூடாதுன்னா நீங்க வெக்கம் சூடு சோரணம் இல்லாம இவ்வளோ வேலையை அவங்களுக்கு எதிராக பண்ணி போட்டு இஸ்லாமியருக்கு எதிராகவும் கிறிஸ்தவருக்கு எதிராகவும் பண்ணிட்டு வெக்கம் இல்லாம ஓட்டு கேட்பீங்க, அவர் கேட்கக்கூடாது, அப்படிதானே? நல்லா இருக்கிற அவங்க லாஜிக்கலாம். சில சில்லற சங்கிங்க இருக்குங்களா, அந்த சங்கிங்க எல்லாம் என்ன சொல்லுதுன்னா சனாதனத்தை ஒழிப்புன்னு சொல்லி Thirumavalavan ஓட்டு கேட்க வேண்டியதானே அப்படின்னு கூவிக்கிட்டு இருக்குங்க. தேர்தல் தேதி அறிவிச்சிலிருந்து மோடி வந்து பத்து முறை தமிழ்நாட்டுக்கு வந்துட்டாரு. ஒரு முறையே பேச சொல்லுங்க, இடஒதுக்கீடால தான் அந்த நாடு அழிஞ்சு போயிடுச்சு, இடஒதுக்கீடை நான் வந்து ஒழிச்சு கட்டுவான் அப்படின்னு தமிழ்நாட்டை தில்லு இருந்தால் பேச சொல்லுங்கடா. பேசிட்டு நீங்கள் வாங்குற அஞ்சு ஓட்டை முழுசாக வாங்குங்க, நான் ஒத்துக்கிறேன். அப்புறம் வந்து Thirumavalavan வந்து சனாதன எதிர்ப்பை பேசி ஓட்டு கேட்கணும் அப்படிங்கிற சித்தாந்தத்தெல்லாம் அப்புறம் பேசலாம். முதல்ல மோடியை பேச சொல்லுங்க. மோடி ஒரு பிரதமர் தானே, அவர் இந்தியா முழுக்க பேசுறாருல, இந்த வடலாம் சுடுறாருல உட்காந்துக்கிட்டு, அதாவது என்ன சொல்றாரு, நான் இடஒதுக்கீடால தான் இந்த நாடு கெட்டு போயிட்டு இடஒதுக்கீடு ஒழிச்சு கட்டுவான் அப்படின்னு பாராளுமன்றத்துக்குள்ளேயே பேசுறாருல. தமிழ்நாட்டில் வந்து தேர்தல் பிரச்சாரத்தை பேச சொல்லு, தில்லு இருந்தா, நல்ல மான சங்கியா இருந்தால் பேச சொல்லுங்கடா. அவங்க சங்கிகளை பார்த்தா கேட்குறான். பேச சொல்லிட்டு அப்புறம் வந்து Thirumavalavan பேச சொல்லுங்க, சனாதன ஒழிப்பு பேசி நீ ஓட்டு கேளு அப்படின்னு சொல்றீங்களே. அதே மாதிரி இடஒதுக்கீடுக்கு எதிராக நீ வந்து பேசு, பேசிட்டு வா. பேசுனா ஃபர்ஸ்ட் உங்க கூட்டணியில் இருக்க பாமக ஒத்துக்காது, அது வேற பிரச்சனை.